விக்ரம் படம் நானூறு கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணதும் கமல்ஹாசன் மொரட்டு கம்பேக் கொடுத்துட்டாருன்னு சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்தோம். லியோ ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்லையும் வசூல்லையும் பிக் ரெக்கார்டாக செட் பண்ணதும் விஜயை சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்தோம். இப்போ கூலி ஓவர்சீஸில் பண்ண ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் ரெக்கார்டை ஜனநாயகனை விட அதிகம்னு சிலாகிச்சு ரஜினியை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கமல்ஹாசன், விஜய், ரஜினியை தாண்டி இந்த மூன்று படங்களும் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் பிக் ரெக்கார்டை செட் பண்ண லோகேஷும் மிக முக்கிய காரணம். குறிப்பாக தமிழகத்திலையும் ஓவர்சீஸ்லையும். எக்ஸாம்பிளுக்கு தமிழகத்தில் முதல் ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் வசூல் பண்ண படம் விக்ரம் தான். தமிழகத்தில் முதல் டூ தேர்ட்டி க்ரோர் ப்ளஸ் வசூல் பண்ண படமும் லியோ தான். விக்ரம்க்கு அடுத்து கமல் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன இந்தியன் டூ படமும் ஃப்ளாப் ஆகிருச்சு, தக் லைஃப் படமும் ஃப்ளாப் ஆகிருச்சு. அதே போல் லியோவுக்கு அடுத்து விஜய் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன the greatest of all time Leo கலெக்ஷனை break பண்ணலை. ஆனால் பாருங்கள், லோகேஷை பொறுத்தளவுக்கு விக்ரம் படத்தை விட லியோ அதிக வசூல் பண்ணுச்சு. லியோ படத்தை விட கூலி அதிக ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸை செட் பண்ணியிருக்குங்க. இதே ஓவர்சீஸை எடுத்துக்கிட்டால் விஜய் கெரியர்லேயே முதல் சிக்ஸ்டி க்ரோர் ப்ளஸ் ரைட்ஸ்க்கு விற்கப்பட்ட மூவி லியோ தான். அதே போல் ரஜினி கெரியர்லேயே முதல் எயிட்டி க்ரோர் ப்ளஸ் ரைட்ஸ்க்கு விற்கப்பட்ட மூவி கூலி தான். இந்த ரெண்டு படங்களுக்கு முன்னாடி விஜய் அண்ட் ரஜினி படங்களுடைய ரைட்ஸ்லாம் இந்த அளவுக்கு போனதே கிடையாது. ஸோ லோகேஷோட மார்க்கெட்டும் மிக முக்கிய பங்காகி இருக்கு ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் ரெக்கார்டுக்கு. பொதுவாக ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோவுக்கு ஒரு டைரக்டர் படம் பண்ணால் பிஸ்னஸ் ரீதியாக அந்த இயக்குனருக்கு பெரிய மார்க்கெட்லாம் கிடைக்காது. பட் லோகேஷ் இதுக்கு விதிவிலக்கு. பெரிய ஹீரோக்களுக்கு இவர் படம் பண்ணும்போது இவருடைய மார்க்கெட்டும் படத்துக்கு படம் ரொம்பவே அதிகமாகிக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. ஃபைனலாக கூலி படமும் கைதி டூ படமும் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸில் எந்த அளவுக்கான ரெக்கார்டை செட் பண்ண போகுது, அதே போல் இந்த ரெண்டு படங்களும் வசூலையும் எந்த அளவுக்கான ரெக்கார்டை தமிழ் சினிமாவுக்கு கொடுக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.